ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நிறையா பிகினர்ஸ் கேட்குற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோ போடுங்க, அப்போ தான் எங்களால் வந்து பழக முடியுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்களுக்காக தான் டெய்லி ஒரு வீடியோ போட போகிறோம். எல்லாமே ஃபுல் வீடியோ தான். இன்றைக்கி வந்து பேசிக் கிளாஸை பற்றி போட போகிறோம். பேசிக் கிளாஸில் வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் நான் வந்து டெய்லி ஒவ்வொரு வீடியோ சொல்லிக் கொடுத்து 10 டேஸ்க்குரிய கற்றுக்கிறது என்னென்னவோ அனைத்து ஒரு ஒரு வீடியோவாக போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா BASIC CLASS தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வீடியோ. பேசிக்கில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேசிக் தெரிஞ்சாதான் நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். அதுக்கு தான் BASIC CLASS. பேசிக்கில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன கற்றுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பிரேக்கில் 4 விரல் வைக்க கற்றுக்கிறணும். 4 விரல் வந்து பிரேக்கில் வைக்கணும். இந்த கட்டை விரல் வந்து இது பூரா யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த கட்டை விரலை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாரனு. இந்த ஹாரனுக்கு நம்ம கட்டை விரல் யூஸ் பண்ணணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் இண்டிகேட்டர். இந்த லெஃப்டில் வந்து இந்த சைடு தள்ளினோம்னா லெஃப்ட்டு, இந்த சைடு தள்ளினோம்னா ரைட்டு. இது எல்லாமே டிஸ்பிளேல வந்து நமக்கு வந்து தெரியும். லெஃப்ட்டு வந்து இந்தா தெரியுது, ரைட்டு வந்து இந்தா தெரியுது. நடுவில் வச்சு புஷ் பண்ணிட்டோம்னா ஆஃப் ஆயிரும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது டிம் அண்ட் பிரைட்டு சுவிட்சு. இதை யூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து கட்டை விரல் தான் யூஸ் பண்ணணும். இப்போ இந்த சைடு நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து இந்த சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஆக்சிலேட்டர். ஆக்சிலேட்டர்ன்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோட்லேருந்து இந்த மொழியில் வந்து மொழிக்கு நேரம் இந்த கோட்டுக்கு நேரம் இந்த மொழி இருக்கணும். இருந்துட்டு இந்த சைடு கூட்டினீங்கன்னா கூடும், இந்த சைடு கொடுத்தீங்கன்னா குறையும். அதாவது கூட்டுறது எப்படி கூட்டணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு தான் கூட்டணும், ஒரு பிஞ்ச் அளவு தான் குறைக்கணும். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இது இந்த பிரேக்கை வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட்டு பிரேக்கு. ஃப்ரண்ட்டு பிரேக்கை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஸ்கிட் ஆயிடும். அதனால நம்ம எப்பயுமே வந்து பேக் பிரேக்கு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அடுத்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது இது வந்து self start. Self start வந்து பட்டனில் ஆன் ஆகிறதுக்கு பேர் தான் செல்ஃப் ஸ்டார்ட்டு. இது வந்து இந்த இதை பிரேக்கை பிடிச்சி விட்டிங்கன்னா பட்டனில் வந்து ஆன் ஆயிரும். இதுக்கு பேர் தான் செல்ஃப் ஸ்டார்ட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது லைட் சுவிட்சு. இதை ஆன் பண்ணி இந்த டிம் அண்ட் பிரைட் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் நம்ம வந்து இந்த கட்டை விரல் தான் யூஸ் பண்ணணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சைடு மிரர். ரைட் சைடு பார்க்கணுன்னா நம்ம ரைட் மிரர் யூஸ் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடு பார்க்கணுன்னா நம்ம வந்து லெஃப்ட் மிரர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கில் வரதை நமக்கு தகுந்த மாதிரி மிரரை வந்து வண்டியில் சீட்டில் ஏறி உக்காந்தோடனே ரெண்டு மிரரையும் நம்ம பேக் சைடு தெரிகிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி உக்காந்துக்கணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடாமீட்டர். ஸ்பீடாமீட்டர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீடுனுடைய அளவை கூட்டுறதுக்கு தான் ஸ்பீடாமீட்டர். நம்ம ஸ்பீடு வந்து நம்ம ஓட்டுறப்ப நம்மளுடைய ஸ்பீடு வந்து இதில் வந்து டிஸ்பிளேல தெரியும். அப்போ வந்து இந்த ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அளவை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். நம்ம வந்து பிகினர்ஸ் எப்பயுமே 10லேருந்து 30க்குள்ளே தான் நம்ம இது 20க்குள்ளே தான் ஓட்டணும். 30யே வந்து அதிகமானது தான், 20க்குள்ளே தான் ஓட்டணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபியூல் கேஜி. ஃபியூல் கேஜின்றது ஃபுல் டேங்க்லேருந்து இந்த அளவு வரையில் நம்ம வந்து பெட்ரோல் போட்டுக்கணும். இதுக்கும் கீழே வரவிடக்கூடாது, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். இது வந்து லைட்டு, இந்த இதை ஆன் பண்ணோம்னா டிஸ்பிளேல வந்து நமக்கு வந்து தெரியும். இது வந்து இண்டிகேட்டர், இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜினுடைய இது என்ன கண்டிஷனில் இருக்குன்றதை காமிக்கிறது தான் இந்த பட்டன். அதை நம்ம இப்போ சரி செஞ்சு பார்த்துக்கிட்டு நம்ம வந்து இன்ஜின் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாவி. அதாவது கிளாக் டிவைஸ் படி ஆனு, ஆன்டி கிளாக் டிவைஸ் படி ஆஃபு. இதே வந்து நம்ம வந்து சைட் லாக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்டை வந்து லெஃப்ட் சைடு வந்து திருப்பிக்கணும். திருப்பிட்டு சாவியை வந்து லைட்டாக புஷ் பண்ணி லாக் பண்ணிங்கன்னா சைடு வந்து லாக் ஆயிரும். இதுதான் வந்து பேசிக்கு. அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு போடுறது, ஸ்டாண்டு எடுக்கிறது. இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைட் ஸ்டாண்டு. இது வந்து சைட் ஸ்டாண்டு. இது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்டாண்டு. இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இது வந்து சைட் ஸ்டாண்ட் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்படி தள்ளுனீங்கன்னா முன்னாடி இப்படி வச்சு ஒரு டக்குன்னு ஒரு சவுண்டு வந்துருச்சுன்னா இது வந்து சைட் ஸ்டாண்ட் போடுறது. வலது கால்லே எடுக்கலாம், வலது கால்லே போடலாம். இது வந்து நிறைய பேர் வேறு மாதிரி சொல்கிறாங்க. ஒரே கால்லே நம்ம வந்து ஸ்டாண்டு யூஸ் பண்ணலாம். வலது கால்லே போட்டுக்கலாம், வலது கால்லே எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்டாண்டு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மெயின் ஸ்டாண்ட் வந்து ஆப்போசிட் சைடு நம்ம காலை வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஆப்போசிட் சைடு கால் வச்சு இப்படியே புஷ் பண்ணிங்கன்னா அதில் ஒரு விதமான ஸ்ப்ரிங் இருக்கும். அதை நம்ம ஏறி நின்னாலே அந்த ஸ்ப்ரிங் வந்து லைட்டாக இந்த கை வந்து இந்த இடத்துல வச்சுக்கிட்டு ஏறி நின்னோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக மெயின் ஸ்டாண்ட் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். இது வந்து மேடாக இருக்குது, அவ்வளோதான். இது வந்து மெயின் ஸ்டாண்ட் போடுறது. அடுத்து வந்து பெட்ரோல் போடுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து ஒரு லாக் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணோம்னா வண்டி வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த இதை திறந்தோம்னா பெட்ரோல் போட்டுக்கலாம். பெட்ரோல் போட்டு முடிச்சோன்னே இந்த இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பெட்ரோல் போடுறது. இதை அப்படியே புஷ் பண்ணிட்டீங்கன்னா சீட்டு வந்து லாக் ஆயிரும். இதுதான் வந்து BASIC CLASS. இதை வந்து நீங்கள் பேசிக்காக பார்த்து பழகிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அதாவது நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.